ஹாய், உங்கள் GJ guessing channel. இன்றைக்கி எடுத்து வந்த ஆல் போர்டு நம்பர், இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்த ஆல் போர்டு நம்பர் 1, அதுக்கு அடுத்தது 3, அதுக்கு அடுத்தது 9, அதுக்கு அடுத்தது 7. வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். உங்கள் சாதாரணமாக இருக்கலாம், அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஏபிசி ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபிசியில் ரெண்டு நம்பர் உள்ளது. ஏபியில் 59, அதுக்கு அடுத்தது 63. பிசியில் 37, அதுக்கு அடுத்தது 69. ஏசியில் 08, அதுக்கடுத்து 71. ஏபிசி ரெண்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பர். ஏபிசியில் சிங்கிள் போர்டு நம்பர் ஏ 5, அதுக்கு அடுத்தது 6, பி 1, அதுக்கு அடுத்தது 9, சி 3, அதுக்கு அடுத்தது 7. ஏபிசி சிங்கிள் போர்டு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் மணிக்கு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்கள். அது உங்கள் சாதாரணமாக இருக்கலாம், அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். லாஸ்ட் மணி வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கடுத்து பாஸில் 618, அதுக்கு அடுத்தது 479, அதுக்கு அடுத்தது 772, அதுக்கு அடுத்தது 720. வின்னிங் இருக்குது. பாஸில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது 3 நம்பர் உள்ளது. 3 நம்பர் உள்ளது 715, அதுக்கு அடுத்தது 625, அதுக்கு அடுத்தது 679, சாரி 676, அதுக்கு அடுத்தது 770, சாரி 574, அதுக்கு அடுத்தது 975, அதுக்கு அடுத்தது 381, அதுக்கு அடுத்து 077, அதுக்கு அடுத்தது 165, அதுக்கு அடுத்தது 540. 3 நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. கடைசியுமே வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்திட்டு பாருங்க. சாதாரணமாக இருக்கலாம், அது ஒரு எனர்ஜியாக இருக்குது. ஏற்கனவே பெல் பட்டன் அழுத்துங்க. லைக் மட்டும் நீங்கள் அதிகமாக பண்ணியிருங்க. அதுக்கு அடுத்தது 4 நம்பர் உள்ளது. 4 நம்பர் உள்ளது 31 30, அதுக்கு அடுத்தது 53 03, அதுக்கு அடுத்தது 72 69, அதுக்கு அடுத்தது 59 67. நாலு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லாஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்து ப்ளே பண்ணி அடிச்சுங்க. அதுக்கு அடுத்தது அஞ்சு நம்பர் உள்ளது. அஞ்சு நம்பர் உள்ளது 208 68. அதுக்கு அடுத்தது 758 41. அதுக்கு அடுத்தது 175 01. அதுக்கு அடுத்தது 177 00. அஞ்சு நம்பரில் வின்னிங் இருக்குது. ப்ளே பண்ணி அடிச்சுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பாருங்கள், பெல் பட்டன் கண்டிப்பாக அழுத்துங்க. சரமாக இருக்கலாம், ஒரு எனர்ஜியாக இருக்கும்.